இந்தியாவை சுற்றி சைக்கிளில் வலம் வரும் இலங்கையைச் சேர்ந்த பிரதாபன் இயற்கை வளங்களையும் வன உயிர்கள் மற்றும் குளங்கள் சுற்றுப்புறச் சூழல் பாதுகாப்பை வலியுறுத்தி இந்தியா முழுவதும் சைக்கிள பயணம் மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு கட்டமாக 107வது நாளான இன்று 11,000 கிலோமீட்டர்கள் சைக்கிளில் பயணத்தினை மேற்கொண்டு கன்னியாகுமார வந்தடைந்துள்ளார். கேரளா, தமிழ்நாடு, இகர்நாடாக, மகாராஷ்டிரா, பஞ்சாப், மும்பை, ராஜஸ்தான், புதுடில்லி, உத்தரப்பிரதேஷ், பீகார், அருணாச்சல பிரதேஷ், இமாலய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், ஒரிசா போன்ற மாநிலங்களில் தனது சைக்கிள் பயணத்தை முடித்துள்ளார்.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்பொழுது நாங்கள் இந்தியாவின் பொற்கோயில், பஞ்சாபில் இருக்கிற பொற்கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே அற்புதமான ஒரு மிக பெருமதி வாய்ந்த ஒரு கோயில். இந்த கோயில் வந்து இந்தியாவிலே மிகவும் புகழ்பெற்ற சீக்கிய மதத்தினர் கோயிலாக இருக்கின்றது. இன்று 69வது நாளாக சென்னையிலே ஆரம்பித்த இந்த சைக்கிள் பயணம் இந்தியா முழுவதுமாக சைக்கிளை சுற்றி வருகின்றேன். எனவே நண்பர்களே, எனது இந்த சைக்கிள் பயணத்துக்கு ஆதரவு தாருங்கள். உங்களோட ஆதரவு நிச்சயம் வேணும். அப்பொழுதுதான் இந்த பயணம் வெற்றி பெறும். இன்று கிட்டத்தட்ட 7500 கிலோமீட்டர்களை தாண்டி
மேற்பட்ட கிலோமீட்டர்கள் பயணித்து இந்த குருஷேத்திர மண்ணில் இப்பொழுது நின்று இந்த வீடியோவை ஒளிப்பதிவு செய்கின்றோம். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த கோவிலின் சிறப்பை நாங்கள் இன்னும் அழகாக பார்க்கலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்று கிருஷ்ண ஜெயந்தியும் கூட ஒரு சிறப்பான நாளிலே தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம். உண்மையாகவே இறைவன் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அளித்ததை விட்டு மகிழ்ச்சி தான். இந்த குளத்தின் மத்தியிலே ஒரு பூங்கா போன்ற ஒரு இடத்தை அமைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே அழகாகவும் மிகவும் பெருமதி வாய்ந்ததாகவும் இந்த இடத்தை மிக நன்றாக வைத்திருக்கின்றார். உலகிலே மிகப்பெரிய கீதா உபதேசம் கொண்ட ஒரு வெண்கல சிற்பம் என்று சொல்லி இந்த சிலையை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இந்த இடத்தில்
ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வந்து ரிஷிகேஷ், அதாவது வந்து ஹரித்துவார் என்ற இடத்திலே இருக்கின்ற மிக புனிதமான ஒரு இடம். கடவுளர்களின் இடம் என்று சொல்லுவார்கள் ஹரித்துவாரை. இங்கே கங்கை நதி வந்து இமயமலையை தாண்டி முதன் முதலாக கரையிலே பாய்கின்ற இடம் ஹரித்துவார் என்று சொல்லுவார்கள். அந்த இடத்துல அமையப்பெற்ற இந்த கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இந்துக்களாலே கொண்டாடப்படுகின்றது. இங்கே வந்து நீராடினால் மோட்சம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே பலர் வந்து இந்த கங்கையிலே, இது கங்கை நதியின் ஒரு பகுதி, இதிலே வந்து மூழ்கி நீராடி புனிதத்துவம் அடைகின்றார்கள். இன்று நாங்கள் சைக்கிள் பயணத்தின் 60வது நாள் இங்கே ஹரித்துவாருக்கு வந்திருக்கின்றோம். கிலோமீட்டர் தொலைவு தூரம் வந்து மன்னிக்கவும், கிட்டத்தட்ட 6600 கிலோமீட்டர் தொலைவு தூரம் வந்து இந்த பயணத்திலே இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்கின்றோம். இன்று 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு சென்னையிலே ஆரம்பித்த பயணம் இன்று 60வது நாளாக ஹரித்துவாருக்கு வந்திருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த நதியின் ஒரு கிளையிலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடி புனிதத்துவம் அடைவதற்கான அந்த உன்னதமான ஒரு தங்கள் அர்ப்பணிப்பையோ சேவையோ உன்னதமான ஒரு மோட்சத்தை அடைவதற்கான நோக்கோடு இதிலே நீராடி முக்தி அடைய வேண்டும் என்று இங்கே வந்து செல்கின்றார்கள்.
மிகவும் அற்புதமான புனிதத்துவம் வாய்ந்த இடமாக ஹரித்துவார் கருதப்படுகின்றது. உண்மையிலே மிக சிறப்பானது. அதாவது கங்கா நதி பகீரதன் கங்கையை கரைக்கு வானத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வந்த அந்த வரலாற்றை அனைவரும் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த கங்கா நதி இமயமலையிலே ஆரம்பித்து இப்பொழுதுதான் இமயமலையை தாண்டி இந்த இடத்திலே ஹரித்துவார் என்ற இடத்திலே தான் கரையிலே பூமியிலே பாய்வதாக கருதுகின்றார்கள். எனவே இந்துக்கள் அனைவரும் இந்த இடத்தை புனிதமாக கருதி இங்கு வந்து வழிபட்டு செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது நான் பயணித்து வந்த சைக்கிள். இதை பாதுகாப்புக்காக ஒரு கடை முன்னாடி நிறுத்தியிருக்கின்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.